என் அன்பான கிறிஸ்துவ சகோதர சகோதரிகளே மற்றும் முஸ்லிம் சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லாருக்கும் தேவனாகிய கர்த்தர் இயேசுவின் நாமத்தினால சமாதானமும் உண்டாகட்டும். இன்றைக்கி நான் பேச போகிற டாபிக் எதுனாக்கா, ஒரு முஸ்லீம் சகோதரர் எப்போ பார்த்தாலும் கிறிஸ்துவத்தோடைய பைபிளை வச்சு தப்பு தப்பாக பேசுகிறாரு, தப்பு தப்பாக சிந்திக்கிறாரு, தப்பு தப்பாகவே சொல்லின்னு திரிகிறாரு. ஏன்னாக்கா அது நீங்கள் தான் அவரை கேட்கணும், இன்னாத்துக்கு அப்படி பண்ணுறாரு? ஏன்னா அவருக்கு வந்து அவங்க மார்க்கத்தில் அவர் ஒரு பெரிய ஆளாகவும் இந்த ஜாக்கிர் நாயக் மாதிரி இவர் ஒரு பெரிய பொக்கிஷமாக பார்க்கணும்னு நினைக்கிறாரு. எவ்வளோ டிபேட்டுங்களில் முஸ்லீம் கிறிஸ்டின் பைபிள் குரான் டிபேட்டில் மூக்க வச்சுன்னு வந்துக்கிறாங்க, பேச முடியாது. இப்போ யாரும் இல்லை, அங்கே கூட்டத்தில் இருக்கும் போதே அவர்னால தி அவர் தின் திண்டாடி போயிட்டார். இப்போ என்னடான்னா தனிமையாக வந்து அவர் பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு. எங்களோட பைபிளை தவ தரக்கீழ தரமட்டமாக பேசினா நாங்களும் சும்மா இருக்க மாட்டோங்க, ரிப்பீட் அதே மாதிரி கொடுக்குவோம். இது நீங்கள் புரிஞ்சிக்கணும். இப்போ பிஜே சார் சொல்கிறாரு ஒரு வார்த்தை, ஆபிரகாமை வந்து ஈசாக்கை பலி கொடுக்கலையாம். உண்மை அவர் சொல்கிறது, பலி கொடுக்கலையாம். பைபிளில் டக்கு டக்கு டக்குன்னு ரெண்டு வசனத்தை எடுத்து படிக்கிறாரு. பின்ன யாரை தான் அவர் பலி கொடுத்தாரு பார்த்தா இஸ்மேலை பலி கொடுத்தாராம். சரி, எங்கப்பா இருக்குது? குரானில் இருக்குதானா? குரான்லேயும் இல்லை. சரி, பக்ரீத் ஏதோ பண்ணுறாங்க, ஏதோ பண்டிகை, ஏதோ பக்ரீத்தோ ஏதோ ஏதோ நினைக்கிறேன் பழகுது, அதுக்கு தான் எதனா பண்ணுங்க. குரானில் இருக்குதா? குரான்லேயும் இல்லை. சரி, பைபிளில் தான் இருக்குது, நம்ம தான் படிக்கலன்ட்டு நாங்கள் எதுவும் நினச்சிருந்தா பைபிளில் பைபிள்லேயும் இல்லையா? வேறு எங்கே இருக்குது? ஆ சரி, எங்கே தான் இருக்குதுன்னா அவங்களுக்கே தெரியல. அவர் என்னன்றாரு, இஸ்மாயிலை தான் பலி கொடுத்தாரு ஆப்ரஹாமு, ஈசாக்கை கொடுக்கல, பைபிள்லே இல்லை அந்த மாதிரின்றாரு. இப்போ எங்கள் பைபிளை தொடும் போது இப்போ எங்களுக்கு கோவம் வருமா வராதா? இப்போ நாங்களும் பைபிளில் பச்சு காட்டுறோம். இது ரெண்டாவது வீடியோ பண்ணின்னு, லாஸ்ட் ஒரு வீடியோ பண்ணேன், ஒருத்தர் பாவத்தை ஒருத்தர் சுமக்க முடியாதுன்னு வெத்து வெத்து வெத்தாக பேசினார். அதோடைய விஷயம் என்னான்ட்டு நாங்கள் காமிச்சிருக்கிறோம். இப்போ இவர் ஆப்ரஹாமை தூக்கின்னு வந்துக்கிறாரு. இப்போ ஆப்ர ஆப்ரஹாமோடைய புள்ளிக்கும் இஸ்மாயிலுக்கும் ஐசாயக்கும் இவங்க என்னத்தை தான் இப்போ ஒரு கூட்டத்தை கொண்டாடுறாங்களோ தெரியாது. இப்போ புதுசாக ஆப்ரஹாமை கூட்டின்னு வந்துக்கிறாரு. ஆப்ரஹாம் என்ன பதில் சொல்கிறாரு இவருக்குன்ட்டு நம்ம பார்த்துக்கலாம். பைபிள் வசனமாகவே கடவுள் ஆப்ரஹாம் கிட்ட என்ன பேசினாருன்னு அத்தையும் நம்ம தெளிவாக ஒரு வாட்டி பார்க்கலாம். வாங்கோ நம்ம பைபிளுக்குள்ளே போய் பார்க்குவோம்.
இந்த கிறிஸ்தவ போதகர், அவர் பேரை சொல்லலை, நான் கிறிஸ்தவராக இருக்கிறேன், நான் குரானையெல்லாம் படிக்கிறேன், படிக்கும் பொழுது எனக்கு ஒரு சந்தேகம் வருது. என்ன சந்தேகம் வருதுன்னு கேட்டால், இப்போ இப்ரா இஸ்மாயில் நபியை வந்து இப்ராஹிம் நபி பலியிட அழைத்து போனார்கள். நம்ம நம்புகிறோம். அல்லாஹ் வந்து உன் மகனை அறுத்து பலியிடுன்னு சொல்கிறான். சொன்னோன்னு அவர் நினைஞ்சாரு, மகனை அறுத்து பலியிட போனார்னு நம்ம நம்புகிறோம். இந்த மகன் யார் என்பதில் கிறிஸ்தவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் இஸ்ஹாக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த வழியாக தான் அந்த ஈசா நபிலாம் வர்றாரு. அதனால அவங்க வந்து அவர் அந்த பெருமை அவருக்கு கிடைக்கட்டும்னு சொல்லி இஸ்ஹாக்குங்கிற மகனை தான் அழைச்சிட்டு போனாங்க என்று கிறிஸ்தவர்களாக நாங்கள் சொல்கிறோம். ஒரு கேள்வி சாராம்சம். முஸ்லீம்கள் என்ன சொல்றீங்கன்னு கேட்டால், இஸ்மா இஸ்மாயிலுங்கிற மகனைத்தான், மூத்தவர் அவர் தான், இஸ்மாயிலுங்கிற மகனைத்தான் அழைத்து சென்று பலியிட போனார் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். ஆனால் நான் குரான் முழுதும் படித்து பார்த்த வகையில் இஸ்மாயில் தான் அழைத்து சென்றார் என்று நான் பார்க்கவில்லை. இஸ்மாயில் தான் பலியிடப்பட்டவர்னு உங்க குரான்ல இல்லை. ஒரு மகனை பலியிடப்பட்டார்னா இருக்கிறது. எங்க பைபிளில் வந்து இஸ்ஹாக் என்று இருக்கிறது. நீங்க எதன் அடிப்படையில் நீங்கள் அதை இஸ்மாயில்னு சொல்றீங்க அப்படிங்கிறது அதான் அவருடைய சாராம்சம் கேள்வி. முதல்ல வந்து குரான்ல குரான்லையும் சரி பைபிள்லையும் சரி ரெண்டுலையுமே இஸ்மாயில் தான் பலியிடப்பட்டவர், அழைத்து செல்லப்பட்டவர் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. இஸ்ஹாக்கு கிடையாது, பைபிள் பிரகாரமும் கிடையாது. பார்த்தீங்கன்னா இப்ப இப்ராஹிம் நபிட்ட வந்து அல்லாஹ் வந்து பலியிட சொல்றான். பலியிட சொன்னா என்ன அர்த்தம்? அவர் வந்து இறந்து போயிடுவார். அதான் அர்த்தம். பலியிட்டா அல்ல இறந்துருவார். இறந்துட்டாலும் பரவாயில்ல, நான் தியாகம் பண்ண தயார்னு சொல்லி இருக்கிறாருங்கிறது அதனுடைய அர்த்தமாகுது. ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, இப்ராஹிம் நபிக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு நற்செய்தி சொல்றான். என்ன நற்செய்தி சொல்றான்னு கேட்டா, இவருக்கு வந்து இப்ராஹிம் நபிக்கு வந்து இஸ்ஹாக் என்ற ஒரு குழந்தையை பிறக்கிறது நற்செய்தி சொன்னோம். அதாவது முதல்ல முதல் பிள்ளையா இப்ராஹிம் பிறந்துட்டாரு. அந்த மனைவிக்கு, ரெண்டாவது மனைவிக்கு வந்து குழந்தை இல்லாம இருக்கிறது. வயசான காலத்துல என்ன செய்யறோம்னு கேட்டா, உனக்கு இஸ்ஹாக்குன்னு ஒரு புள்ள பிறக்கும் அப்படின்னு நல்லா சொல்லிட்டான். சொல்லிட்டு அதுலேயே தொடர்ச்சியா வருகிறது, ஒமி வரா இஸ்ஹாக்க யாக்கூப். இஸ்ஹாக்கு மட்டும் இல்லை, இஸ்ஹாக்குக்கு ஒரு புள்ள பிறக்கும் யாக்கூப் உண்டு, அதையும் நற்செய்தி சொல்றோம் அப்படின்னு நல்லா சொல்லிவிட்டான். அல்லாஹ் சொன்னதாக பதினொன்னு எழுவத்தொன்னு பதினொன்னாவது சூறாவுல ஹூதுங்கிற அத்தியாயத்துல எழுபத்தி ஒன்னாவது வசனத்தில் இருக்கிறது. இப்ப இஸ்ஹாக்குடைய இஸ்ஹாக்கு பிறப்பார் என்றும் நற்செய்தி சொல்லியாச்சு. இஸ்ஹாக்குக்கும் ஒரு புள்ள யாக்கூப், அவருக்கு ஒரு மகன் பிறப்பான்னு சொல்லியாச்சு. அப்படி இருந்தா இவரை போய் அறுத்து பலியிட சொன்னா இது வந்து டிராமாவை தான் ஆகும்.
அறுத்து பலியிட சொன்னா ஏன் யாரும் பண்ணிடுவாங்களே, இதுல பெரிய தியாகத்துக்கு என்ன இருக்குது? ஏன்னு கேட்டால் அவர் இப்ரா இஸ்ஹாக்கு சாவ போறது இல்லை, அவருக்கு ஒரு புள்ள யாக்கூப் பிறக்கிற வரைக்கும் அவர் சாக மாட்டாரு, அவர் மூலமா யாக்கூப்னு ஒரு புள்ள பிறந்துரும் அப்படின்னு தெரியும் போது இசாக்க பலியிடுன்னு சொன்னா அவர் என்ன செய்வாரு? நம்ம பலியிட போவோம், அவர் சாக மாட்டாரு அப்படின்னு யாரும் செஞ்சிருவாங்களே. இதை பெரிய இப்ராஹிம் நபி தான் செய்யணும்னு என்ன இருக்கு? இதுல தியாகத்துக்கு ஒண்ணுமே இல்லை.
என்னோட சகோதரர்களே, பார்த்தீங்களா நம்ம பிஜே சார் பேசுகிறது எப்படின்ட்டுன்னு. இஸ்மேலுக்கு அவரோட லைஃபு ஒரு பக்கத்தில் போயிடுச்சு, ஈசாக்குக்கு ஒரு லைஃப் ஒரு பக்கத்தில் இருக்குது. ஈசாக்குக்கு குழந்தை பிறக்குமா, அந்த குழந்தை பேர் யாக்கோபா அப்படின்னு குரான் ஃபஸ்ட்டே சொல்லிச்சான் இவங்களுக்கு. அதனால ஆப்ரஹாமுக்கு தெரியுமா, ஐயோ இப்போ தான் யாக்கோபுன்ற ஒரு புள்ளியை பொறுக்க போது கடவுள் எங்கே இந்த பையனை கொல் கொலை பண்ணிடுவார் அப்படின்ட்டுன்னு. அது வந்து ஒரு அந்த இடத்துல ஒரு ட்ராமா ப்ளே பண்ணுறாங்களாம். ம் அந்த இடத்துல இவர் சொல்கிறாரு ஒரு ட்ராமா ப்ளஸ் சம்திங் ஏதோ ஒன்று. ஆனால் உண்மை என்னன்னாக்கா எல்லாருக்கும் தெரியும், ஆப்ரஹாம் விசுவாசத்தின் தகப்பன் பேர் வாங்கினார். ட்ராமாவின் தகப்பன் வந்து பிஜே வாங்கிக்கிட்டோம், விசுவாசத்தின் தகப்பன் வந்து ஆப்ரஹாம் அந்த காலத்தில் வாங்கிட்டார். இவருக்கு அந்த காலத்தில் இவர் இல்லை பழகுது, எங்கே அவர் அச்சின் போயிட்டார் அந்த ஒரு பட்டத்தண்டி இவர் நினைக்கிறாரு. ஆனால் உன் உண்மை ஒரு உண்மை என்னன்னாக்கா இவருக்கு தெரியல, பைபிளில் இன்னொரு வசனத்தையும் இருக்குது, அதுவும் நான் காட்டுறேன். இஸ்மேல் எங்கே போனார்? ஏகசுதனும் ஒரே குமாரனும் ஏகசுதனும். அந்த வார்த்தை ஏன் வருதுன்னா, ரெண்டு புள்ளிங்க இருந்தாங்க, ரெண்டு புள்ளிங்க இருந்தாக்கா ரெண்டு மகனும் செல்ல புள்ளிகளும் அப்படின்னு சொல்லப்படுவாங்க. அங்கே ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாவது சாப்டர் கடைசியில் பார்க்கும் போது தெரியுது, இஸ்மேல் போயிட்டாரு. எங்க ஆபிரகாம் விட்டு போயிட்டாரு. இந்த வயசான காலத்தில் ஒரு சின்ன குழந்தை தான், ஒரு சின்ன பையன் தான் அங்கே இருக்கிறது. அப்போ அதுக்கு தான் கடவுள் சொல்கிறாரு, உன் ஏக சுதன், ஒரே மகன், உன் செல்ல புள்ளன்றாரு. அங்கே இஸ்மேல் இருந்திருந்தாலும் என்ன பண்ணிக்குவார் தெரியுமா? உன் இரண்டு பிள்ளைகளும், உன் இரண்டு சுதன், சுதன் என்ன புள்ள, உன் ரெண்டு புள்ளிங்கள்ல எதனா ஒரு புள்ளியை கூட நிற்குவார். ஆனால் கடவுள் ஏன் ஏகன்றது சிங்கிள் வேர்டை பயன்படுத்துறாரு, உன் ஏக சுதன். ஐசாக்கை ஏன் அவர் பயன்படுத்துறாருன்னா, அப்போத்துக்கு ஐசாக் மாற்ற தான் அவர் கூட இருந்தார், அதனால தான் பலி கொடுன்னு சொல்கிறாரு. நம்ம வசனத்தை மேற்கொண்டு ஒரு ஒரு வசனத்தை நான் காமிச்சிட்டு வரேன், நீங்கள் பாருங்க. அந்த இடத்துல கூப்பிடுறாரு. அப்புறமா வந்து இவர் என்ன சொல்கிறாரு, முழுக்க முழுக்க ட்ராமாவான். ம் முழுக்க முழுக்க ட்ராமா. நெக்ஸ்ட் இன்னொரு ஒரு வசனத்தை பார்த்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
கூட்டிட்டு போறாங்க சிறுவரா இருக்கும்போது. இவர் இந்த சிறுவரா இருக்கிற கூட அர்த்தம் சாவ மாட்டார். ஏன்? இவர் வளர்ந்து பெரிய ஆளாவார் நல்லா முன்னாடியே சொல்லிவிட்டான். அது மாத்திரம் சொல்லி தரல, அவர் கல்யாணம் பண்ணுவார்னு சொல்லிவிட்டான். அது மாத்திரம் சொல்லித்தரல, அவர் புள்ள பிறக்கும்னு சொல்லிவிட்டான். அந்த பிள்ளைக்கு பேரை வேற வச்சுவிட்டான் யாக்கூப்னு. இவ்வளவு விஷயம் அவருக்கு நற்செய்தி சொல்லி இருக்கும் பொழுது அப்ப இஸ்ஹாக்கு அறுத்திருக்க முடியாது. இஸ்ஹாக்கை பலியிட கொண்டு செல்வது அது ஒரு சோதனை என்றோ இப்ராஹிமுடைய தியாகம் என்றோ இப்ராஹிமை பாராட்டுவதற்குரியது என்றோ ஆகாது.
இஸ்மாயிலா இருந்தா அது தியாகம். ஏன்? அவருக்கு புள்ள பிறக்கும்னு சொல்லப்படல, இளமையில சாவ மாட்டான்னு சொல்லப்படல. அருன்னு அம்மாடி அறுத்தா போயிருமா அப்படி பார்க்காம என் இறைவன் சொல்லிவிட்டான் அப்படின்னு போனார். அப்ப இந்த குர்ஆன் வசனத்தின் பிரகாரம், குர்ஆன்ல இல்லை, நீங்கள் நேரடியா இல்லைதான், இந்த வசனத்தின் பதினொன்னாவது சு அத்தியாயம் எழுபத்தி ஒன்னாவது வசனத்தின் பிரகாரம் அப்ப இப்ராஹிம் நபி அவர்கள் இஸ்மாயிலை தான் பலியிட அழைத்து சென்றிருக்க முடியும், இஸ்ஹாக்கை அழைத்து சென்றிருக்க முடியாது. அப்படி அழைத்து செல்ல அல்லாஹ் சொல்லி இருந்தால் அது ஒரு சோதனை என்று வராது, அது ஒரு நாடகம் என்று வருமே தவிர இதுல இப்ராஹிம் நபிக்கு பெரிய தியாகம் ஒண்ணுமே பாராட்டுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது என்று வந்துவிடும். பைபிள் எடுத்து பார்த்தாலும் அந்த இந்த பலியிட அழைத்து செல்ல போகும்போது என்ன வருதுன்னு கேட்டா, உன் புத்திரனும், ஆதி ஆகமத்துல இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் அதாவது ஒன்னு ரெண்டு அதுல என்ன வருதுன்னு கேட்டா, உன் புத்திரனும் உன் ஏக சுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்போது அழைத்து கொண்டு போன்னு சொன்னதாக வருது. இதுல என்னென்ன வாசனம் வருதுன்னா, ஏகசுதன் வருது. அதாவது இப்ராஹிம் நபி பலியிட்டது யார? ஏகசுதன். ஏகசுத சுதன்டா மகன். ஏகன்னா ஏக்குங்கிறோம்ல, ஏகன்னா ஒண்ணு, ஏகன் ஒண்ணுன்னு அர்த்தம். அப்ப ஏகசுதன்னா ஒரே மகன், ரெண்டு புள்ள இல்லாம ஒரு புள்ள இருக்கும் பாருங்க, அந்த புள்ளைய தான் ஏகசுதன்னு சொல்லுவாங்க. ஏகசுதன்னு சொன்னா இப்ராஹிம் நபிக்கு வந்து இந்த ஒரு புள்ள மட்டும்தான் இருந்திருக்கணும். அந்த புள்ளைய போய் பலியிட சொன்னா தான் ஏகசுதன்கிற வார்த்தை பயன்படுத்தப்படும். இப்ப இப்ராஹிம் நபிட்ட அல்லாஹ் சொல்றான், உன் புத்திரன், புத்திரன்ல அடங்கி போச்சு, அதோட உன் ஏகசுதனும் அப்படின்னு வருது. ஏகசுதனா உன் ஒரே மகனாகிய.
இப்போ இந்த வீடியோவை இந்த ஒரு கிளிப்பு பார்த்தோம். அவர் என்னன்றாருங்க, ஒரு பெருமையாக இருக்கட்டும்ன்ட்டுனா, அந்த பெருமை கிறிஸ்துவுக்கு வந்து சேரணுன்ட்டுனா, ஏன்னாத்துக்கு எங்களுக்கு அந்த பெருமை? கடவுள் அந்த காலத்தில் என்ன நடந்துக்குதோ அது தீமை இருந்தாலோ நன்மை இருந்தாலும் அந்த காலத்தில் நடக்கிறது பைபிளில் வந்து அது குறிப்பிட்டு வைக்கிறது ஒரு விஷயம் ஆச்சுங்களா. பைபிள் வந்து தேவனுடைய வார்த்தைகளால் நிரம்பி இருக்குது, சத்தியத்திலையும் நிரம்பி இருக்குது, வரலாறும் நிரம்பி இருக்குது, விஞ்ஞானமும் நிரம்பி இருக்குது. பெருமை ம் பெருமத்தை பற்றி நீங்கள் எங்களுக்கு சொல்கிறீங்க, எங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய பெருமையாக ஒரு உற்சாகமாக இருக்குன்னு. எங்களுக்கு பெருமை எப்போ தெரியுமா? யார் யார் பலி கொடுத்தாங்க, யாருக்கு யார் மேலே வந்தாங்கன்றதுல பெருமை இல்லை. எங்கள் பெருமையே என்ன தெரியுமா?
தேவன் உடைய மகனாக இருக்கிறது தான் எங்களுக்கு பெருமை. புரியுதுங்களா? ஆண்டவருக்கு மகனாக இருக்கிறது தான், மகளாக இருக்கிறது தான் எங்களுடைய பெருமை. ஆனால் அது தவிர மிச்சம் எதுக்கு நான் பெருமையாக இருந்தால் பைபிள் என்ன சொல்லுது தெரியுங்களா? ஒன்று பேதுரு அஞ்சாவது அத்தியாயம் அஞ்சாவது வசனம், ஒரு சின்ன வசனம் ஒன்று மேற்கொண்டு நான் படிக்கிற பாருங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அழைக்கிறார். பெருமை உள்ளவருக்கு தேவன் எதிர்த்து நிற் நிற்கிறார், தாய் தாழ்மை உள்ளவனுக்கு தேவன் கிருபையாக இருக்கிறார். எங்களுக்கு இந்த கிருபையே போதும், பெருமை நீங்கள் வச்சுக்கோங்க, கிருபை நாங்கள் வச்சுக்கிறோம். மிஸ்டர் பிஜே சார், ஆபிரகாம் ஈசாக்கு பலி கொடுத்தாரு. ம் நீங்கள் தேடிட்டீங்க பைபிளில், இப்போ நாங்களும் கொஞ்சம் தேடுறோம். இந் இதுக்கு மேலே இப்போ வசனத்தை பற்றி காட்டுறோம். எங்கெங்கே எப்படி எப்படி கூப்பிட்றாருன்ட்டு நாங்கள் கொஞ்ச நேரத்தில் பார்க்க போகிறோம். என் சகோதரர்களே, இப்போ பார்த்தீங்க இல்லைங்களா அவர் பேசுனது? ம் இப்போ நம்ம மேற்கொண்டு வசனங்களும் பார்த்தோம் நம்ம ஆச்சுங்களா. அங்கே அந்த வெறுவை தூக்கி சுமந்து போகிறதும் அவரை தான் பைபிள் சொல்லுது. அந்த வசனம் அழகாக ஜெனிசஸ் சாப்டர் இருபத்தி ரெண்டு ரெண்டாவது வசனம் சொல்லுது, உன் புள்ளியை கூட்டுன்னு வா, அந்த மல்லிகைக்கு மேலே கூட்டுன்னு போன்ட்டுன்னு. அதுக்கு அடுத்த வசனங்க சொல்லுது. இன்னொரு ஒரு வசனம் சொல்லுது, உன் புள்ள மேலே அவர் அழகாக வெறுவெல்லாம் தூக்கி வச்சுன்னு போகிறாரு. ஒன்று ஒன்று பேர் சொல்லி பேர் சொல்லி பேர் சொல்லி பேர் சொல்லி தான் கூட்டுன்னு போகிறார். இங்கே இஸ்மெயிலு இஸ்மெயிலு இஸ்மெயிலுன்னு பேர் சொல்லு, ஈசாக்கு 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 தான் சொல்கிறது. இங்கே ஈசாக்கு ஈசாக்குன்னு இத்தனை வாட்டி கடவுள் சொல்கிறாரு. இவர் எந்த சாக்கை வச்சு நம்மளுக்கு சொல்கிறாருன்னு தெரில. ஒருவேளை இவங்களுக்கு இப்போ பக்ரீத் பண்டிகை எங்கே போயிடும், அந்த ரம்ஜானா பக்ரீத்தா தான் நம்மளுக்கு ஆடு வெட்டுறது. இப்போ இவங்களுக்கு அதே வேதனை. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிற பிஜே சார், கிறிஸ்துவனை அடிங்கோ, அவன் மன்னிக்குவான். கிறிஸ்துவனை கொலை பண்ணுங்கோ, அவன் ஏற்றுக்குவான். கிறிஸ்துவனை துன்பம் கொடுங்கோ, உண்மையான கிறிஸ்துவன் ஏற்றுக்குவான். ஆச்சுங்களா? ஆனால் கிறிஸ்துவனுக்கு பயமோ தைரியமோ இல்லை இருக்குதுன்னு எப்பவுமே நினச்சிடாதீங்க. ஆச்சுங்களா? ஏன்னாக்கா அநேக கிறிஸ்துவங்க கெட்ட கெட்ட வழிங்களேருந்து வந்தவங்க தான்.
அநேக கிறிஸ்தவங்க தன்னோட பாவங்களை அறிக்கை செஞ்சு வந்தவங்க தான். அதனால் நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்டுன்னு இருக்கோம்னு நினைக்காதீங்க. நீங்கள் கத்தியத்தா நாங்கள் ஜெபத்தை எடுக்குவோம். நீ சொல்லால நின்னாக்கா எங்கள் ஆண்டவர் எங்களுக்கு சொல்லித்தராரு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எப்போமோ வார்த்தையில் கம்பீரமாக பயாட் பண்ணி இருன்னு சொல்லியிருக்கிறாரு. இனிமேல் அப்படி தான் நாங்கள் இருக்குவோம். உங்களுடைய வீடியோங்களை, உங்களுடைய முகத்தறிவை ஒன்று ஒன்று விடாத இனிமேல் கிறிஸ்துவத்தை பற்றி நீங்கள் பேசியிருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் கிளி கிளி கிளின்னு கிழிச்சிட்டே இருக்க போகிறோம். நீங்களும் இது பார்த்துன்னு தான் இருக்க போகிறீங்க. என்னோட அன்பான கிறிஸ்துவ சகோதர சகோதரிகளே, இது நம்மளுடைய கடமை. பாருங்க, இன்றைக்கி எத்தனையோ கிறிஸ்துவங்க பைபிள் படிக்கிறதில்ல. ஏன் அது நம்ம ஏற்றுக்கக்கூடிய வார்த்தை தான். சில பேர் எங்கே போய் இதில் குரான் வேறு படிக்குவாங்க? இல்லை. ஆனால் இந்த மாதிரி சில பேர் குரானை படிச்சுட்டு கிறிஸ்துவத்தை, கிறிஸ்துவ பைபிளை குற்றம் சொல்லும் போது, நாங்கள் இந்த மாதிரி சில விஷயங்களை ஆண்டவர் எங்களுக்கு சொல்லி இந்த மாதிரி சில வேலைங்களை செய்யும் போது இந்த வசனத்தாவது நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம் குரான் என்ன சொல்லுது, பைபிள் என்ன சொல்லுதுன்ட்டுன்னு. உண்மை உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், எனக்கு எழுத படிக்கலாம் தெரியாது. நான் ரெண்டாவது தான் படிச்சிருக்கிறேன் ஸ்கூலில், ஸ்கூலுக்கு போய்க்கிறது. எனக்கு எழுத படிக்க தெரியாது. ஒரே ஒரு வெறி, என் தேவனுடைய சத்தியத்தை சொல்லணும்னு வீட்டில் உக்காந்து ஒவ்வொரு மொழியாகவும் படிக்க கற்றுன்னு ஆரம்பித்தேன். எனக்கு கன்னடா படிக்க தெரியும், எங்கள் அம்மா கற்றுக் கொடுத்துருந்து கர்த்தருடைய கிருபை. தமிழ் இப்போ நான் அப்பயே ஒரு வசனம் படித்தேன் இல்லைங்களா, அந்த வசனம் படிக்கும் போதெல்லாம் என்ன பண்ணுவேன்னா, ஒரு கால் ஹவருக்கு முன்னால் வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு ஒரு கால் ஹவருக்கு முன்னால் அதை பயட் பண்ணினே இருக்குவேன். கொஞ்சம் கொஞ்சம் கூட்டி கூட்டி படிக்குவேன் தமிழ், அதுவும் கற்றுனுக்கிறேன். இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நாங்கள் ஏன் வீடியோ பண்ணுறோன்னாக்கா, ஒவ்வொரு ஆத்மாவும் ரட்சிக்கப்படணும். ஒரு ஆத்மா மனம் திரும்பினா கூட பரலோகத்தில் அவ்வளோ பெரிய பண்டிகை, அங்கே அவ்வளோ பெரிய பார்ட்டி நடக்குதுன்னு பைபிள் சொல்லுது. என் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கி ஒவ்வொரு வீட்டில், நம்ம வீட்டில் இன்றைக்கி பார்ட்டி நடக்க போகுது. எப்படின்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஷேர் பண்ணுங்க. அந்த இடத்துல கர்த்தரோட சத்தியம் போய் சேரும் போது சொல்ல முடியாது, எந்த புத்துல எந்த பாம்பு இருக்கிறன்ற மாதிரி இவனுக்கு எங்கெங்கெல்லாம் இந்த குடும்பத்துங்களை கெடுத்து வசனங்களை சொல்லி வச்சுக்கிறாங்களோ. இன்னைக்கு ஏதோ ஒரு இருதயம் மாறப்போவோம் இந்த ஒரு வீடியோவை பார்த்தாக்கா. தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களோட இருக்கிறார் என்று நாங்கள் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறோம். நெக்ஸ்ட் வர இனிமேல் வந்துனே இருக்கோம். பேரியன்ஸ் ரெவல்யூஷன் மினிஸ்ட்ரி என்று நாங்கள் அந்த ஆரம்பிச்சிருக்கிறோம். இனிமேல் கிறிஸ்துவத்தோட வேதத்தை தப்பு தப்பாக பேசினாக்கா பைபிள் என்ன சொல்லுதுன்னு நம்ம எடுத்து பேசலாம். ஏன்னா கர்த்தரோட ஆவி நம்ம மேலே இருக்குது. எனக்கு நீங்களும் கூட இருந்து உதவி செய்யுங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேலே எப்பொழுதும் இருக்கட்டும். சதா காலமும் தேவனுடைய ஆவி உங்களோட உங்களோட இருந்து வழி நடத்தட்டும் என்று நான் ஜெபிச்சு கொள்கிறேன். உங்களுடைய அன்பான சகோதரன் ஜேவி ஆம்ரோஸ். நன்றி, விடைபெறுகிறேன்.